Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரைக் கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல்நலத்திற்கு கேடு விளைவிப்பதாகும்.
إن الله اشترى من الم...
நான் கேட்கலப்பா.
ஏன்டா நீ ஸ்கூலுக்கு போல?
ஆமா, ஸ்கூல் போனால் மட்டும் எல்லாம் மாறி நம்ம ஸ்கூல் போனால் மட்டும் எல்லாம் மாறிடுமா? எவ்வளோ தான் படித்தாலும் நம்மள திருட்டு பயலுக, ரவுடி பயலுகன்னு தான் சொல்கிறாங்க. படித்தா மட்டும் மாறிடுமா?
தமிழ்நாட்டில் மாணவர்களிடையே பரவிக் கொண்டிருக்கும் போதை பழக்கம்.
இங்கே எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கிறதில்ல, அதை மீறி கிடைக்கிறது தான் கல்வி. அந்த கல்வியை கிடைக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில முட்டாள்கள் மாணவர்களை தவறான பழக்கத்திற்கு கொண்டு செல்கிறாங்க.
ஏய் இந்திரா, பாலக்கடையில் ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட இதை கொடுத்துரு. சரி.
ஹலோ நண்பா, இந்த ஆந்திரா பண்ற சரியில்லை நண்பா. சின்ன சின்ன பசங்கள்ட்டெல்லாம் போதை பொருளை கைமாத்திட்டு இருக்கான். அவன் பண்ற சரியில்லை நண்பா, அவனை போட்டே ஆகணும் நண்பா. இப்ப சரி, அவனை பார்த்து கூப்பிடுறேன் நான்.
சின்ன சின்ன பசங்கள்கிட்ட போதைப் பொருளை கைமாற்றி அதில் காசு பார்க்குறது தான் இவங்க வேலை. இவன் பேர் ஆண்ட்ரோ. இவன் தான் பொருள் எங்கேருந்து வரணும், எங்கே போகணும் எல்லாத்தையும் முடிவு பண்ணுறது. இவன் ஆண்ட்ரோட ரைட் ஹேண்ட் சாம். வர எல்லா பொருளையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது இவனோட வேலை. எல்லா பொருளும் கரெக்டாக போதான்னு இவன் பார்க்கணும். இவன் பேர் ஜோ. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா இவன் தான் வெளியில் எடுக்கணும். ஏன்னா வர எல்லா அமௌண்ட்டும் இவன்கிட்ட தான் இருக்கும். இவங்க மூணு பேரும் சந்திக்க மாட்டாங்க. அதை மீறி சந்திக்கிற இடம்தான் குப்பமேடு.
வர்மா வந்து ஆண்ட்ரோஸ கொண்டாயா.
என்னடா சொல்ற?
ஆண்ட்ரோஸ் வெளியே வரையில வர்மா கொண்டாயா.
அப்படியே முடிச்சு விட்றேன். அந்த மாதிரி சப்பையெல்லாம் ஆட விட்டுருந்தாங்கன்னா ஒவ்வொரு மீனாக சுட்டு உங்களை காலி பண்ணிட்டு சரிலாம்.
என்ன முடிச்சுன்றியா? சரி நீ பாடுற.
ஏய், இந்த பாசம் வந்து இழுப்புற போகிறோம்டா, இன்னொரு பாசம் வந்து குப்பை மேடு போகிறோம்டா. ஏய் இந்திரா, பாலக்கடையில் ஒருத்தன் இருப்பான், அவன்கிட்ட இதை கொடுத்துரு.
சரிண்ணே.
என்னடா படிக்கிற பையனுக்கு எடுத்துட்டு இருக்கீங்களா? உங்க இஷ்டப்பட போதை பொருள் கொடுத்துருக்க, சின்ன சின்ன பையன் கெட்டுட்டு போயாடா. நீ சாவுடா.
ஐயோ அன்பா, ஆண்ட்ரோவே போட்டான்டா அவன். நேற்று பெஞ்ச மலையில முளைச்ச காலாண்டா அவன். அவனே அவனை விடக்கூடாது, அவனே அவனை எப்படியாவது செஞ்சிடணும் அவனே. பா என்ன சொல்றேன்பா அவனை?
என்ன என்ன முடிச்சிடும்ன்றியா?
பா பிசிறே வைக்க கூடாது, அவனை முடிச்சு விட்டணுங்கிறேன்.
அதை நான் நேத்தே சொல்லல, கொஞ்ச நேரம் கம்முன்னு இருக்கியா? சொல்றா தம்பி.
அண்ணே, வர்மா ஏரியாக்குள்ளே தான் இருக்கான். வந்து அடிச்சு விட்டு போயினே இருக்கலாம்.
உள்ளதான் இருக்கிறாங்க.
பா அவனை முடிக்கணும்பா ஆன்பா.
சீக்கிரம் வாங்கண்ணே.
இலுப்பூரில் தொடர்ந்து நடைபெற்று வரும் மர்ம கொலைகள். கொலையாளியை கண்டுபிடிக்க போலீசார் வலைவீச்சு.
என்னண்ணே புக்கெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்க? அம்பேத்கரா? இவர் தான் ஜாதி தலைவராச்சேனே.
சாதி தலைவரா? யாரடா சொல்றீங்க சாதி தலைவர்னு? நீங்களாம் என்ன படிக்காம இருக்கிறதுனால இவர் இவங்க நம்ம தலைவர்லாம் சாதி தலைவர் சாதி தலைவர்னு சொல்றீங்கடா. இனிமே உங்க போய் படிங்கடா.
ஏய் வர்மா, ஏய் வர்மா,
அண்ணே வந்துட்டாங்கண்ணே, இருந்து ஆள் கூட்டு வந்துடுறேண்ணே.
நீ இந்த தொல்லை தானடா இருந்த? அவனை போட்ட மலையான கொஞ்சம் விசுவாசமா இருக்கல்ல.
ஏய் சொல்றா, நீ என்னடா பேசிக்கிட்டே இருக்க? போடுற அவனை.
கத்தி எடுக்கிறது விருப்பப்பட்டல்ல, இந்த சமூகத்தினால் ஏற்படுற சூழ்நிலையால் பல பேருடைய கைமாறி அந்த கத்தி இப்போ அவன்கிட்ட வந்து நிற்கிது. ஒருத்தனை கொன்னா இந்த விஷயம் முடிஞ்சிடும்னு பார்த்தா இன்னொருத்தவன் இன்னொருத்தவன் போயிட்டு தான் இருக்குது. எப்போ முடியும் இது?
என்னடா சின்ன பையன் எல்லாத்தையும் போதை இவ்வளோ அடிமை கேட்டிருக்கீங்களா? உங்க எல்லாத்தையும் வெட்டி கொல்லன்றா.
நீ எங்களை கொன்னாலும் என் தலைவன் இருக்கான், அவனை சும்மா விட மாட்டேன்டா. எங்களை கொன்னாலும் என் தலைவன் இருக்கான், அவனை சும்மா விட மாட்டேன்டா.